எல்லாருக்கும் வணக்கம். வெஜிடபிள் குருமா எப்படி செய்கிறது தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் எல்லாமே போட்டிருக்கேன். கொஞ்சம் வாசனைக்காக. அது வதங்கின உடனே ஆனியன் போடுங்க. நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு போ அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இதை நல்லா வதங்குனதும் தக்காளி போடுங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளியே போதும். இது நல்லா வதங்கட்டும். வதங்கணும் கொஞ்சம் வாசனைக்கு புதினா போடுங்க. பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இதுக்கப்புறம் நான் காய்கறி பாருங்கள், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணி இருந்தால் பட்டாணி போடலாம், என்கிட்ட இல்லை இப்போது, அதனால் நான் இது வரைக்கும் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா வதங்கினதும் மூடி வச்சுருங்க, வேகட்டும். காய்கறி கொஞ்சம் வெந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போ பாருங்கள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துங்க, ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க மிளகாத்தூள். இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூனு சோம்பு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் உடச்சக்கடலை போட்டிருக்கேன், அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். இது நல்லா மசிய அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கணும். அரைச்சி முடிச்சதும் குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. கொதித்து காய்கறிலாம் வெந்து போச்சு. இப்போ இந்த தேங்காய் ஊற்றுங்க. தேங்காய் ஊற்றிட்டு கிளறி விட்டுடுங்க. இந்த ஒற்றைக்கடலை எதுக்கு போடுறோன்னா நம்ம திக்னஸ் கொடுக்கறதுக்காக போடுறோம். நல்லா கொதிக்கிட்டு வந்துட்டு கொத்தமல்லி போடுங்க. போட்டுட்டு இறக்கிடுங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டும். பாருங்கள் எப்படி நல்லா கொதித்து காய்கறிலாம் வெந்து, இதை நீங்கள் அப்படியே ஆறவுன்னா திக்னஸ் ஆகிடும். இதுக்கு நாங்கள் முட்டை ஆம்லேட் போட்டிருக்கோம், இஞ்சி ஊறுகாய் வச்சுருக்கோம். இது ரெண்டுமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. பாய்.